Hello Mr.Cringe. தற்சமயம் வந்து டாக்டர் ராமநாத அர்ச்சுனா இப்போ 2 தினங்களுக்கு முன்னம் சீமான் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதில் என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால், என்னுடைய அரசியல் வந்து தமிழ் தலைவர் சம்பந்தமாகவும் அதில் உயிர் தியாகம் செய்தவர்கள் சம்பந்தமாகவும் இருக்காது, அவர்களை வைத்து நான் அரசியல் செய்ய மாட்டேன், நீங்களும் இதை நிறுத்துங்கள் என்ற மாதிரி ஒரு துணைப்பொருளை வந்து அவர் சீமானுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு அது அரசியல், நீங்கள் புலம்பெயர் உறவுகள்கிட்ட இருந்து காசு வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வெறும் கொடியும் மற்றது அது ஒரு அரசியல் பேச்சும் தானே தவிர எங்களுக்கு அது உணர்வு, அது இந்த கொப்பரேஸ், அதாவது உரிமம் வந்து எங்களுக்குரியது, அதை வந்து நீங்கள் அரசியல் செய்ய தேவையில்லை என்ற மாதிரி ஒரு துணைப்பொருளில் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருந்தேன். இதை தாண்டி எனக்கு ஏற்பட்ட ஒரு கேள்வி ஒன்று, டாக்டர் ராமநாத அர்ச்சுனா இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குதா? இவ்வளவு நாளும் இருந்துவிட்டு தற்சமயம் சீமானுடன் இந்தியாவில் இருக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவருடன் இவ்வளவு எதிர்ப்பை காட்டுவது எதற்காக என்ற ஒரு கேள்வி ஒன்று அனைவருக்குமே இருந்து கொண்டிருக்கு. அதை தாண்டி இவர் குறிப்பிடுகின்றார் வந்து புலம்பெயர் உறவுகள் என்ற பணத்தில் தான் சீமான் வாழ்கிற, அவருடைய சுயதேவையிலிருந்து அவருடைய அரசியல் லாபங்கள் எல்லாமே வந்து புலம்பெயர் தமிழர்களின் பணத்திலிருந்து தான் வருகின்றன்னு சொல்லி. என்னை பொறுத்த மட்டும் இந்த பிரச்சனை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தமிழர்களுக்காக அரசியல் சம்பந்தமாக குரல் கொடுக்க முன்னமே சீமான் அவர்கள் குரல் கொடுத்த கூற, அதை தாண்டி சீமான் அவர்கள் வந்து நேரில் பழகின அளவுக்கு அர்ஜுனா அவர்கள் வந்து தமிழீழ தலைவரோட பழகி இருப்பாரான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எனக்கு அது சம்மந்தமான விஷயம் தெரியாது, ஏண்டா அவர் அந்தளவு நெருக்கமாக பழகினவர் உண்டு. அதுலேயும் வந்து அவருடைய அர்ஜுனாவுடைய கருத்து என்னன்னு சொன்னால், இல்லை ஒரு நாள் வந்து சாப்பிட்டு போட்டெல்லாம் புகைப்படத்தை வச்சு அரசியல் செய்யலாது என்ற மாதிரியெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இதை தாண்டி இந்த பிரச்சனை 2009ஆம் ஆண்டு பிரச்சனைக்கு முன்னர் இருந்தே சீமானுடைய அரசியல் ஈழத்தமிழர்களுக்காக இருந்தது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. தற்சமயம் வந்து அவர் குறிப்பின்ற விஷயம் இது ஒரு உரிமம், அதாவது கொப்பரேட், இதில் நேரடியாக பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் நல்லா இருக்கிறோம், எங்களை ஆள விடுங்கள், எங்களை அரசியலை செய்ய விடுங்கள், எங்களை வைத்து நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள் என்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறேன். இச்சமயம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எடுத்த இந்த முடிவு சரியான ஒரு முடிவா? ஏன் இவர் சீமானை இந்த அளவுக்கு எதிர்க்கிறார்? இதை தாண்டி சீமான் அவர்கள் வந்து அன்றிலிருந்து இன்று வரை ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு நபர். அவர்கள் புலம்பெயர் தொப்புள்கொடி உறவுகளாக இருந்தாலும், அதாவது இந்தியா உறவுகள் எங்களை விட்டு ஒரு சின்ன ஒரு கோரால் பிரிந்திருக்கிற உறவுகளாக இருந்தாலும் எங்களுக்காக அதிக அளவில் குரல் கொடுத்தவர். இன்று வரைக்கும் தமிழ் ஈழ மக்கள் சம்பந்தமாக அதிகளவான குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றவர் வந்து சீமா. அப்போ அவருக்கு இந்த கடிதம் வந்து பொருத்தமாக இருக்குதா? இதை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கொஞ்சம் அவசரப்படுறாரா? ஏன் இவ்வாறு அனைவரையும் அதை எதிர்ப்பது போல் இப்பொழுது இந்தியாவில் இருக்கும் வேறொரு நாட்டில் இருக்கும் அரசியல் தலைவர்களையும் எதிர்ப்பதில் என்ன ஒரு நியாயம்? அது சரியாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அர்ச்சுனா சொல்லியிருந்தார் வந்து என்னுடைய அரசியலில், அதாவது வந்து இதுதான் ஹைலைட், நான் வந்து உயிர் தியாகம் செய்த தலைவர்களை பற்றியோ அதாவது போராளிகளை பற்றியோ வைத்து எனது அரசியல் இருக்காது என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார்.
ஒருவேளை இவர் சொல்வது போல் தலைவருடைய பெயரையும் அதை தாண்டி உயிர் தியாகம் செய்த நபர்களுடைய பெயரையும் சொல்லாமல் இவரால் அரசியலை முன்னெடுக்க முடியுமா என்பது என்னுடைய முதல் கேள்வியாக இருக்கிறது. அப்படி செய்தால் ஓகே, சக்சஸ், நன்றி. அதை தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான கருத்தொன்று இருக்குது. அதாவது என்னுடைய அண்ணன், என்னுடைய கொடி, எங்களுடைய கொடி, என்னுடைய அண்ணன் பெயரை நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம்ன்ற மாதிரி இருந்தது. அதாவது ஒரு உரிமம் கோரும் விதமாக தான் கதைத்திருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது உலக தமிழர்கள் மத்தியில் தமிழ் தெரிந்த மக்களை தவிர்ந்து எத்தனையோ பேர் இவரை வந்து இவருடைய வீரத்தையும் இவருடைய உணர்வையும் தியாகத்தையும் எண்ணி இன்றைக்கு வரைக்கும் மனித தலைவராகவும் இல்லாவிட்டால் ஒரு மானசீக குருவாகவும் அவ்வாறான ஏதாச்சும் ஒரு விதத்தில் அதாவது தமிழ் தெரியாத நபர்கள் கூட இவரது பெயர் இவரது படங்கள் தெரிந்த நபர்கள் இருந்திருக்கும். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அரசியலுக்கு யூஸ் பண்ண வேணாம் என்று சொல்கிறது வந்து அர்ச்சுனா சரியான ஒரு விஷயமா என்பது ஒரு குழப்பமான நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு. இப்பொழுது என்னுடைய கேள்வி எதுவாக இருக்குன்னு சொன்னால், அர்ஜுனா சொன்னது போல் ஓகே, அர்ஜுனா சொன்னதுக்கு நீங்கள் எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க? இது வந்து எனது மனதில் இருந்த ஒரு எனக்கு தெரிந்த ஒரு கருத்தை வந்து உங்களை சொல்லியிருக்கிறேன். அர்ஜுனா சொல்லியிருந்தது போல் ஓகே, இனிமேல் இந்தியா வேறு ஒரு அரசியல் கட்சிகளையும் இந்தியாவோ சரி புலம்பெயர் தேசங்களோ ஒருவரும் வந்து இந்த பெயரையோ இந்த இதை வைத்து அரசியல் செய்ய வேணாம்னா நாளைக்கு ஒரு தீர்வு வந்து ஒன்று வரும்போது அனைவரும் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வருமா? அதாவது ஏன் இந்த இடத்தை இவையை பற்றி காய்ச்சி பிரியோசனம் இல்லை காய்ச்சி இவங்கிற ஆக்களை வந்து இதை பற்றி கதைக்காதீங்கன்னு சொல்லி ஒருத்தன் கொடியை தூக்கிட்டு நிற்பான் என்ற மாதிரி ஒரு நிலைமை வருமா? இல்லை, அது 100% டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சொல்வது சரிதான், இதற்கு நாங்கள் ஆமோதிக்கிறோம். இன்னும் ஒரு தேசத்தில் இருந்து இன்னும் ஒரு ஆள் எங்களை வைத்து அரசியல் செய்து எங்களுக்கு விருப்பம் இல்லை என்பது உங்களுடைய கருத்தாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு பின்னுக்கு வந்து அர்ஜுனா எழுதின அந்த கடல் மடல் அவர் வாசிச்சிருக்கிறார், அதையும் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் ஒரு கிளாரிஃபிட்டி, எனக்கும் ஒரு தெளிவான அறிவு வருத்தும். இது அரசியல் சம்மந்தமாக எனக்கும் புதுசானே. இப்பொழுது அர்ஜுனா செய்வது 100க்கு 100% சரியான ஒரு விஷயமா இருக்குதா, இல்லாட்டி இதை அவர் தவிர்த்திருக்கலாம் என்று சொல்கிறீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?
இந்த மடலை உங்களின் கவனத்திற்காக எழுதி கொண்டிருக்கிறேன். தமிழனாய் பிறந்ததற்காகவும் தமிழனுக்காய் பிறந்ததற்காகவும் பெருமையாய் தங்களுக்கு ஒரு கடிதம். 1983ஆம் ஆண்டில் தொடங்கிய தமிழின வேட்கை, எங்களுடைய தமிழுடைய கருப்பு ஜூலைக்கு பிறகு கடந்த 41 வருடங்களாகியும் எங்கோ செல்கிறோம், எதனை தேடுகிறோம் என தெரியாமலே பிறந்ததிலிருந்து இன்று வரை, நான் பிறந்தது 86, இன்று வரை நாடோடியாய் அலையும் ஒரு இனத்தின் ஆண்மகன் இதயத்திலிருந்து பிழிந்தெடுத்து கடைசியாய் கண்ணீருடன் எழுதி கொண்டிருக்கும் மடல் இது. இந்த கடிதத்தை வந்து சில நேரங்கள்ல வந்து உண்மையா எடுக்கல நான் இருக்கிறேனோ தெரியாது. ஸோ இதை எழுதணும்னு ஜோதிச்சு நான் சீமான் அவர்களுக்கு. உலகமே திரண்டு 2009இல் எனது தலைவனையும் எனது தனையன்களையும் எனது தமிழினத்தையும் கந்தக காட்டில் புதைத்து கொண்ட ஒரு இனத்தின் தந்தையை இழந்த ஒரு குழந்தையின் ஏக்க மடல் இது. நாடினை இழந்தோம், வீடினை இழந்தோம், தாயினை இழந்தோம், தந்தையை இழந்தோம். எமக்காய் போராடிய 44,000 உறவினையும் இதே மண்ணில் வித்துடலாய் புதைத்தோம். கடைசியில் எமது தலைவனையும் இழந்து இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் தமிழக தொப்புள் கொடி உறவுகளுக்கும் எமது கூக்குரல் கேட்காது. ஏனெனில் நாம் தமிழராயிற்றே. எமது இனம் அணு அணுவாய் பிளக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றிய பேரினவாதம் உங்களை ஆதரவாக பற்றி கொண்டிருப்பதை அறிந்தும் உங்களை நம்பிய எனது புலம்பெயர் இரத்தங்கள் உங்களுக்கு பணம் சேர்த்து அனுப்புவதை தெரிந்தும் தெரியாமல் இங்கும் ஒரு பானை சோற்றிற்கும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஏனெனில் நாம் தமிழராயிற்றே. 3 தசாப்தங்களாக பேரினம் எம்மை அணு அணுவாய் சிதைத்தும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அண்ணா. ஏனெனில் நாம் தமிழராயிற்றே. என் தனியன், எம்மின தலைவன், மேதகு மற்றும் மறவன் துணை சென்ற என் அண்ணாவும் அக்காவும் தம்பியும் தங்கையும் என் கொடியும் என் தேசிய கொள்கையும் உனக்கு உன் தமிழ்நாட்டு அரசியலுக்கு பேசு பொருள்தான். நீ உண்ட ஆமைக்கறியும் தலைவனின் பாசறையும் உனக்கு அரசியல் ஆணிகள். ஏனெனில் நீயும் தமிழனாயிற்றே. அண்ணனின் காலத்தில் ஈழத்தில் பிறந்த இந்த மருத்துவனின் குரல் உனக்கு கேட்கின்றதோ இல்லையோ, என் தமிழ் இனத்திற்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. என்னவன் உன்னடி வந்தது, உன்பால் சிரம் தாழ்ந்தது, என் தலைவனில் மூச்சுக்காட்டை நீ சுவாசித்திருக்கிறாய் என்பதற்காக மட்டுமே அன்றி என் தமிழினத்தையும் தலைவனையும் மண் கொண்ட வித்துடல்களையும் மரணித்த வேங்கைகளையும் உனக்கு அடைமானம் வைக்க அல்ல சீமான் அவர்களே. தமிழில் எழுதியிருக்கிறேன், முடிந்தால் வாசித்துக்கொள். என் இனம், என் தேசம், என் தேசிய தலைவன், என் மாவீரர் வரலாறுகள் என் இனத்திற்குரியது, உலகத் தமிழனுக்குரியது. என் கொடி இது என்னது, என் தலைவனுடையது. அதை உன்னரசியலில் இருந்து மீண்டும் எமது மூச்சு காற்றுகளுக்கு மீட்கும் ஓர் நன்னாளை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு தமிழினதும் நெரிக்கப்பட்ட குரல் வலைகளில் இருந்து அன்புடன் கேட்கிறேன், எங்களை நாங்களாகவே ஆளவும் வாழவும் விடு. இப்படிக்கு அன்புடன் ராமநாதன் அர்ச்சுனா, தலைவனின் பாசறையிலிருந்து. எங்கேயே நாங்க பிறந்தோமோ அங்கிருந்து அன்புள்ள சீமான் அண்ணாக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். இது வந்து இந்த மனசுல இருந்து எழுதின கடிதம்.